நமது கரூர் பாராளுமன்ற தொகுதி கிருஷ்ணராயபுரம் மாயனூர் பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, எழுச்சி மிகு இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இங்கே இன்றைக்கு சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 18ஆம் தேதி நடக்க இருப்பது உங்களுக்கு தெரியும். அதனோடு சேர்ந்து தமிழகத்தின் 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வர இருக்கிறது. நல்லதொரு வாய்ப்பாக பாராளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் இணைந்து வருகிறது. தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மோடியின் கட்சியும் இங்கே தமிழகத்திற்கு துரோகம் செய்து மோடிக்கு அடிமையாக இருக்கின்ற பழனிசாமி கட்சியும் இன்றைக்கு கூட்டணியிலே இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நல்லதொரு வாய்ப்பாக நீங்கள் எல்லாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சிகளை முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் ஏப்ரல் 18ஆம் தேதி அம்மா அவர்களின் உண்மையான தொண்டர்களால் இன்றைக்கு வழிநடத்தப்படுகின்ற உருவாக்கப்பட்டிருக்கின்ற இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டும். நமது தொகுதியின் வேட்பாளர் அருமை சகோதரர் தங்கவேல் அவர்கள், அவருக்கு நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்தினை வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமக்கு எதிரணியிலே ஆளுங்கட்சியின் வேட்பாளராக நிற்கிறவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். தம்பிதுரை. அவருக்கு நமது கரூர் தொகுதியிலே செல்கின்ற இடங்களெல்லாம் மக்கள் எத்தனை வரவேற்பை கொடுக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். காரணம், தொகுதிக்கு எதுவும் செய்யாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் தான் தத்தெடுத்த கிராமத்திற்கு கூட ஒன்றும் செய்யவில்லை என்பதுதான் இந்த தொகுதி மக்களின் குறைபாடு. இங்கே எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இவர் துணை சபாநாயகர் என்ற அந்தஸ்தில் இருப்பவர் தன்னையும் தனது குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்வதற்கும் தனது தொழில்களை வளப்படுத்திக் கொள்வதற்குமே இந்த மக்களால் கொடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பயன்படுத்தி வருகிறார் என்பது உங்களுக்கு தெரியும். அவரை இந்த தேர்தலிலே இன்றைக்கு துரோகிகள் கையிலே இருக்கின்ற இரட்டை இலை சின்னத்தை எப்படி ஆர்கே நகர் தொகுதியிலே மக்கள் வீழ்த்தினார்களோ, அம்மாவின் தொகுதியிலே ஆர்கே நகர் தொகுதியிலே அம்மாவை வெற்றி பெறச் செய்த மக்கள் அதே இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு துரோகிகள் கையிலே இருப்பதால் அது வெற்றி சின்னம் அல்ல, அது துரோகிகள் கையிலே மாட்டி இருக்கிறது என்ற காரணத்தினால் அதை தோற்கடித்தார்கள். அதுபோல திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் கட்சி கடந்த 40 ஆண்டுகளிலே தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது? குறிப்பாக 2004-லிருந்து 14 வரை ஆட்சியில் இருந்த பொழுது நமது ஜீவாதார பிரச்சனையாகிய காவிரி பிரச்சனை கூட அவர்கள் அந்த தீர்வையும் செய்யவில்லை. ஆனால் காங்கிரஸ் வேட்பாளர் சொல்கிறார், நான் செல்போனிலே பேசிய ராகுல் காந்தியிடம் எல்லா திட்டங்களையும் பெற்றுத் தருவேன் என்று. அவர் உங்கள் ஊருக்கு வாக்கு கேட்க வந்தால் அவரிடம் நீங்கள் கேளுங்கள், நீங்கள் செல்போனிலே ராகுல் காந்தியிடம் சொல்லி அங்கே கர்நாடகாவிலே உள்ள உங்கள் காங்கிரஸ் கட்சி மந்திரி சிவகுமார் அங்கே காவிரியின் குறுக்கே மேகதாது அணையை கட்டுவேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டு இருக்கிறாரே, அதை தடுக்க சொல்லுங்கள். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வருவதை தடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்களே, அதை முதலில் நீங்கள் போன் போட்டு தடுக்க சொல்லுங்கள் என்று அவரிடம் கேளுங்கள். நம்ம எல்லாம் ஏமாற்றி வாக்கு வாங்கிவிட்டு சென்று விடலாம் என்று காங்கிரஸ் கட்சி நினைக்கிறது. தேசிய கட்சிகளை நம்பி பலனில்லை என்ற காரணத்தினால்தான் கடந்த 2014 தேர்தலிலே நீங்கள் அம்மா அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்தீர்கள். அதுபோல அம்மா அவர்கள் இருந்தவரை தமிழ்நாட்டை பாதிக்கின்ற, குறிப்பாக விவசாயத்தை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டத்தையும் இங்கே அனுமதிக்கவில்லை. அம்மா அவர்கள் நீதிமன்றத்திலே போராடிதான் காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கே அம்மா அவர்கள் தீர்ப்பை பெற்றுத் தந்தார்கள். ஆனால் அவர் மறைந்த பிறகு இன்றைக்கு ஆளும் கட்சியினர் அம்மாவின் ஆட்சி அம்மாவின் ஆட்சி என்று சொல்பவர்கள் அதை மத்தியிலே ஆளுகின்ற மோடிக்கு பயந்து கொண்டு சரிவர கையாளாகாத காரணத்தினால்தான், கையாளவில்லை என்கின்ற காரணத்தினால்தான் அந்த திட்டம் இன்றைக்கு காவிரி மேலாண்மை ஆணையமாக அது வந்திருக்கிறது. இருந்தாலும் தமிழ்நாட்டின் தேவைகளை, தமிழ்நாட்டிற்கு தேவையான குடிநீரையும் ஆற்று நீரையும் விவசாயத்திற்கான நீரையும் பெற்றுத் தருவதற்கு இன்னும் அந்த மோடி அரசாங்கம் அதில் சரியாக செயல்படுத்தவில்லை. போதா குறைக்கு அங்கே மேகதாதுவிலே அணை கட்டுவேன் என்று கர்நாடகாவிலே அவர்கள் இன்றைக்கு முயற்சி செய்கின்ற போது அதையும் மறைமுகமாக இந்த மோடியின் அரசாங்கம் அதற்கு ஆதரவு அளிக்கிறது. காரணம், தமிழ்நாட்டிலே தேசிய கட்சிகளான காங்கிரசுக்கும் அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கோ செல்வாக்கு இல்லை. கர்நாடகாவில் தான் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆட்சி அமைக்க முடியும் என்கின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டின் நியாயமான கோரிக்கைகள் கூட அவர்கள் நிராகரிக்கிறார்கள். இதேபோல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற தேசிய கட்சிகளை புறக்கணிப்பதன் மூலம்தான் தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடுகின்ற மாநில கட்சியை நீங்கள் ஆதரிப்பதன் மூலம்தான் உங்களது தேவையை நாங்கள் டெல்லியிலே போராடி பெற்றுத்தர முடியும். அதனால்தான் அம்மாவின் வழியிலே நாங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றோம். அம்மா அவர்கள் 2014 போட்டியிட்ட பொழுது குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டார்கள்.
அன்றைக்கு அம்மா அவர்களை நீங்கள் மாபெரும் வெற்றி பெறச் செய்தீர்கள். அதனால்தான் மோடி அவர்கள் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் அவரை ஆதரிக்கவில்லை, அம்மா அவர்களை ஆதரிக்கின்றீர்கள் என்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்களை எல்லாம் இங்கே கொண்டு வருகிறார். விவசாயத்தை அழித்து தமிழ்நாட்டை பாலைவனமாக்க வேண்டும். இங்குள்ள மக்கள் எல்லோரும் தமிழ்நாட்டை விட்டு வேறு மாநிலங்களுக்கு அகதிகளாக சென்று பிழைக்க செல்ல வேண்டும். விவசாயம் நமது முக்கியமான தொழில். அதை அழித்து இந்த பகுதியிலே உள்ள விவசாய பூமிகளிலே மீத்தேன் எடுக்கிறேன், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறேன், பெட்ரோல் எடுக்கிறேன், நிலக்கரி எடுக்கிறேன் என்று அவர் பல திட்டங்களை பன்னாட்டு கம்பெனிகளுக்கு கொடுத்து விவசாயத்தை அழிக்க பார்க்கிறார். போதாக்குறைக்கு ஏற்கனவே கர்நாடகா நமக்கு தண்ணீர் விட மறுக்கிறது. அதுவும் மேலும் அணைகளை கட்டி விடுகின்ற தண்ணீரை முழுமையாக விட்டால் தமிழ்நாட்டை சோமாலியா போன்று ஆக்கி இங்கே பூமியிலே உள்ள இயற்கை வளங்களை நோண்டி எடுக்கலாம் என்று அவர் திட்டமிடுகிறார். தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மோடியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும். தமிழ்நாட்டை கடந்த காலங்களிலே வஞ்சித்து தமிழ்நாட்டு நலனுக்காக எந்த ஒரு செயல்பாடையும் செய்யாத காங்கிரஸ் கட்சியையும் புறக்கணிக்கின்ற விதமாக தேசிய கட்சிகளை நம்பி பலனில்லை என்று உணர்ந்த காரணத்தினால்தான் நீங்கள் மோடிக்கு வாக்களிக்காமல் அம்மா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். மோடி அரசாங்கத்தின் தவறான பொருளாதார திட்டங்களால் இன்றைக்கு கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் என்று இந்தியாவிலேயே பணத்தையே ஒழித்து விட்டார் மோடி. பணமெல்லாம் அம்பானிகளிடம், அதானிகள் போன்ற பெரிய முதலாளிகளிடம் இருக்கிறதே தவிர சாதாரண மக்களிடம் பணம் இல்லாமல் போய்விட்டது. அதுபோல GST வரி விதிப்பை அம்மா அவர்கள் தடுத்தார்கள். மாநிலத்தின் உரிமைகளை பறிக்காதீர்கள் என்று போராடினார்கள். ஆனால் அம்மா அவர்கள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட பிறகு அதையும் நிறைவேற்றினார்கள். இன்றைக்கு GST அமல்படுத்தப்பட்டிருப்பதனால்தான் நிறைய தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. சிறு குறு தொழிற்சாலைகள் பல மூடப்பட்டு கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் இன்றைக்கு வேலை இல்லாமல் வாய்ப்பிழந்திருக்கிறார்கள். 6 லட்சம் குடும்பங்கள் இன்றைக்கு ரோட்டிலே வந்து நிற்கின்றன. மீண்டும் தமிழகத்திலே தொழில் தொடங்கவும், தமிழ்நாட்டிலே விவசாயத்தை பாதுகாக்கவும், தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத் தரவும், அதுபோல விவசாயிகள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், மீனவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைத்து பிரிவினருக்கும் தேவையான திட்டங்களை தீட்டி தமிழ்நாட்டின் மக்களாகிய நீங்கள் தான் இந்தியாவின் பிரதமரை உங்கள் வாக்குகள் மூலம் தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள். எனவே இந்த தேசிய கட்சிகளையும் அவர்களது கூட்டணிகளையும் புறந்தள்ளிவிட்டு மாநிலத்தின் உரிமைக்காக உங்களுக்காக எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்ற, போராட போகின்ற, என்றும் போராடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இந்த மாபெரும் இயக்கத்திற்கு உங்களுக்கு தெரியும், கடந்த 2 ஆண்டுகளாக மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுக்கின்ற தொல்லைகளுக்கு தெரியும். காரணம், நாம் அவர்களுக்கு அடிபணியவில்லை. எடப்பாடி பழனிசாமி போலவோ, பன்னீர்செல்வத்தை போலவோ, அல்லது இந்த அமைச்சர்கள் போலவோ அவர்களிடம் நாம் மண்டியிடவில்லை என்ற காரணத்தினால்தான் நமது இயக்கத்தை அழிக்க பார்க்கிறார்கள். நமக்கு சின்னம் கிடைப்பதற்கு கூட எத்தனை தடங்கல்கள் ஏற்படுத்தினார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். கடைசி நாள் தான் நமக்கு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தான் சின்னம் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு வேட்பாளர்கள் எல்லாம், இந்த மாபெரும் இயக்கத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் எல்லாம் சுயேட்சைகளாக நிற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். Tamilnadu முழுவதும் போட்டியிடுகின்ற நமது பாண்டிச்சேரி உட்பட 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுகின்ற நமது மாபெரும் இயக்கத்தை சுயேட்சை என்கிறார்கள். இருந்தாலும் எப்படி ஆர்கே நகரிலே இந்த சுயேட்சையை நீங்கள் வெற்றி பெறச் செய்து சட்டமன்ற வரலாற்றிலே ஒரு இடைத்தேர்தலிலே வெற்றி பெறச் செய்தீர்களோ, அதுபோல உங்கள் வீட்டு பிள்ளைகளாகிய இந்த 59 பேரும் தமிழ்நாட்டு நலனை காக்க நீங்கள் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்தியாவின் பிரதமரை அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் தங்கவேல் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம். நமது பகுதியின் கோரிக்கைகளாகிய மாவட்டத்தின் மிகவும் பின்தங்கிய பகுதியான இங்கு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம். காவிரி ஆற்றில் மணல் அள்ளப்படுவதை தடுத்து நிறுத்தி நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை செயல்படுத்துவோம். தீயணைப்பு நிலையம், அரசு கல்லூரி ஆகியவை அமைத்து தருவோம் என்றதெல்லாம் நமது வேட்பாளர் இங்கே கோரிக்கையாக உங்களுக்கு இருக்கிறார். அவற்றையெல்லாம் நிச்சயம் அவர் நிறைவேற்றி தரவும் நமது கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக செயல்படுவதற்கும் அந்த இளைஞருக்கு நீங்கள் வாய்ப்பளியுங்கள். நமது பகுதியின் தேவைகளை அறிந்தவர், இந்த ஊர் இந்த தொகுதியிலேயே பிறந்து வசிப்பவர், இங்கு உள்ள பிரச்சனைகளை நன்கு அறிந்திருந்திருப்பவர். அவருக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் திரு தங்கவேல் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.